மேஷராசி அன்பர்களுக்கு சுக்கர பகவானது பயிற்சி எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமா நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க மேஷராசி அன்பர்களே வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியில் இருந்து அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவுகள் உங்களுக்கு இருக்கும் சரியாக இருபத்தி நான்கு நாட்கள் மட்டுமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை சரியாக நீங்க பயன்படுத்தினால் அற்புத மேன்மைகளை உண்டாக்கலாம் ஏன்னா மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சில திருப்பங்கள் திடீர் திருப்பங்களும் ஒரு அற்புதமான உங்கள் வாழ்க்கையில் சில வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும் அதை பற்றி தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக மேஷராசி அன்பர்களே மேஷராசி செவ்வாய் பகவான் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உழைப்பும் நேர்மையும் யதார்த்தமுமே வாழ்க்கை நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க இன்னைக்கு வரைக்கும் உங்களால நன்மை அடைஞ்சவங்க பல பேர் கெட்டவங்களோ பாதிக்கப்பட்டவங்களோ யாரும் இல்லைன்னு சொல்லலாம் ஆனாலும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி மற்றவங்களுடைய பலத்தை காட்டி உங்களுக்கு நிறைய இடங்களில் பல இடையூறுகளும் மன உளைச்சலும் சில அவமானங்களும் சில வழிகளையும் கடந்து வந்திருக்கிறீங்க அந்த வழிகளுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து அவங்களுக்கு எதிரில் ஜெயிச்சு காட்டக்கூடிய அற்புத மேன்மைகள் வரக்கூடிய காலங்களில் ஒரு அற்புதமான கிரக அமைவுகள் எல்லாமே மேஷராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்து அமைஞ்சு வந்திருக்கு அந்த அமைவுகளில் முதல் ஒரு மேன்மையான ஒரு நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சுக்ர பகவான் தனது தனஸ்தானாதிபதி ஏழாம் வீட்டிற்கு அதிபதி ஏழாம் வீட்டில சொந்த வீட்டில நிற்கக்கூடிய இந்த தருணம் குறிப்பா உங்களுக்கு இதத்தான் கேந்திரத்தில் சுக்கரன் நின்றால் மாலவிகா யோகம் சொல்லுவோம் இந்த மாளவிகா யோகம் ராசி என்பர்களுக்கு குறிப்பா இந்த அமைப்பு இந்த பன்னெண்டு ராசிகளில் நான்கு ராசிகளுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏழாம் இடமும் பலம் பெறும் மேசராசிக்கு மிகச்சிறந்த அற்புத மேன்மைகளை தரக்கூடிய இந்த அமைவு உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை நாளா நீங்கப்பட்ட கஷ்டத்துக்கு உண்டான ஒரு பலன் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் மாற்றம் திடீர் மேன்மைகளை அழிக்கக்கூடிய ஒரு தருணமா மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் தொழிலிலும் சில இடையூறுகளை சந்திச்சீங்க மன அழுத்தங்களுக்கு ஆளானீங்க நினைச்சு பார்க்காத அளவு அளவுக்கு சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைய சந்திச்சீங்க உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை காக்க எங்கெங்க பணம் வாங்கி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியுமோ முயற்சிகள் வாங்க கூடாத கூடீங்க எல்லாமே செஞ்சீங்க இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு பண்ண எல்லா முயற்சிகளும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு வழிகாட்டியாதான் அது உருவாக உருவாக்குதே தவிர உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது ஒரு கூட உங்களால சரி பண்ணி அதை பண்ண முடியல அது பிரச்சனை இன்க்ரீஸ் ஆகக்கூடிய நிலைகள் மட்டுமே உங்களுக்கு தெரியுது ஆனா ஒவ்வொரு முறையும் தொழில் ஏதோ ஒரு குரோத் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிய உண்டாக்கக்கூடிய ஒரு நிலை கண்ணுக்கு தெரியுது ஆனா எல்லாம் நெருங்கி வந்து விலகி போகுது கஷ்டப்பட்டு தொழிலையும் சரி வேலையிலையும் சரி நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வேலைகளை அழகா முடிக்கிறீங்க கடைசி ஒரு பெர்சன்ட் வேலையில அப்படியே டிராப் ஆகி இதனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அற்புதமான வாய்ப்புகள் மத்தவங்க தட்டி பறிச்சுட்டு போகக்கூடிய நிலைக்கு ஆளாகி உங்கள் வாழ்க்கையில கூட இந்த ஒரு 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 இருக்கிறீங்க உங்களுக்கு அற்புத வாய்ப்புதான் இந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கரன் அதுவும் கேந்திரத்தில் மாணவிகா யோகா அமைப்பில் நிற்கக்கூடிய இந்த தருணம் உங்களுக்கு திடீர் நட்புகளால வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகளை அடைய போ குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு தனஸ்தானாதிபதியே சுக்கிரன் தான் அப்ப தனம் செல்வம் செல்வாக்கு பெருக போகுது இத்தனை நாள எந்த பணம் கொடுக்கல் வாங்கல் ரீதியில எவ்வளவு பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணி உங்களுக்கு நீங்க போய் கேட்க வேண்டியது இல்லை எனக்கு பணம் தேவைன்ற விஷயம் தெரிஞ்சாலே உங்களை தேடி வந்து கொடுக்கற அளவுக்கெல்லாம் ஒரு காலம் இருந்தது இப்போ உங்களுக்கு இந்த கொஞ்ச காலமாகவே உங்களுக்குள்ள ஒரு பயம் உங்களுக்குள்ள ஒரு பதட்டம் உருவாயிடுச்சு எங்க நமக்கு நம்மளுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் கொடுத்த வாக்கு வாங்கின பணம் சரியான நேரத்துல கொடுக்க முடியாம நாணய நம்பிக்கையை காப்பாற்ற முடியாத நிலைக்கு ஆராயிடுவோம்ன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு அந்த பயம் கண்டிப்பா சொல்றேன் உங்க வாழ்க்கையில ஏன் இருக்குன்னா அது உங்க நேர்மைக்கு அது அந்த நேர்மையை மீண்டும் நீங்க ரீஎன்ட்ரி கொடுத்து உங்களுடைய மதிப்பு மரியாதை உங்களுடைய கண்ணியத்தை நீங்க காப்பாத்த போறீங்க மீண்டும் சொசைட்டியில உங்களுடைய அந்தஸ்து மரியாதை உயரப்போகுது இந்த மாணவிகா யோகம் திடீர் திருப்பங்களை உங்களுக்கு உண்டாக போகுது திடீர் நட்புகளாலேயும் இத்தனை நாளா இருந்த நட்புகளால நீங்க கேட்ட இடத்துல வராத பணம் வந்தடைஞ்சு இதனால ஒரு மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது தொழில் இனம் புரியாத ஒரு வளர்ச்சி உங்களுக்கு உண்டாக போகுது தொழில கிளைண்ட திருப்திப்படுத்த போறீங்க அந்த கிளைண்ட் மட்டுமில்லாமல் எங்கெங்க ஏற்றுமதி இறக்குமதி வாங்கல் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்க போகுது ஏற்கனவே போட்ட பணம் கைக்கு வரலன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதுவும் கிடைக்க போகுது இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்க அடைய போறீங்க குறிப்பா வேலையில் இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு சன்மானம் கிடைக்க போகுது அதுலேயும் இத்தனை நாளா இருந்த மன உளைச்சல் வேலையில ஒரு நெருக்கடிகளும் எவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப நாளா சில ப்ராஜெக்டை எடுத்து அந்த ப்ராஜெக்ட் முடிக்க வேண்டிய தருணத்தில் ஜஸ்ட் யுமிகேப்ல மிஸ் ஆகி அது மற்றவங்க கைக்கு போகக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சிருக்கீங்க அதனால உங்களுடைய ப்ரமோஷன் டவுன் ஆகி நின்னு இருந்திருக்கும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அற்புத வாய்ப்புகளும் மேன்மைகளும் தட்டி பறிச்சுரு எல்லாமே எழுந்து நிற்கக்கூடிய சூழல் இன்னைக்கு சில வேலையை இழந்து வெளியில வரக்கூடிய நிலைமை இன்னொரு மாசம் தான் இருக்கு இன்னொரு பதினஞ்சு நாள் தான் இருக்கு இன்னொரு இருபது நாள் தான் உங்களுக்கு டைம் இருக்கு அதுக்குள்ள ஒரு வேலையை பார்க்கணுன்ற நிலைமை இந்த நிலைமையிலிருந்து நாம ஒரு மீண்டு வெளியில வந்து ஒரு நல்ல இலக்கை அடைய முடியுமான்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா நல்ல அருமையான இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்க அட்டன் இருப்பீங்க அதுல செகண்ட் தேர்ட் ஸ்டேஜ் எல்லாமே இருக்கும் அதுல இன்னும் ஒன்னோ ரெண்டோ பேலன்ஸ் இருக்கிறதுல சக்சஸ்ஃபுல் ஆக்கி நீங்க மீண்டும் ஒரு அருமையான ஒரு வேலையில அமர்ந்து கை நிறைய சம்பாரிச்சு குடும்பத்தினுடைய வாழ்வாதார தடுத்து கட்டத்துக்கு கொண்டு போறீங்க உங்க பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி பண்ண போறீங்க குடுக்கல் வாங்கறதுல எவ்வளவோ மன உளைச்சல மனசுக்குள்ள போட்டு வெளியில காட்டிக்காம கௌரவத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க கண்ணியத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்பேர்ப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய இந்த சுக்ர பகவான் உங்க லைஃப்ல மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரிய கொடுக்க போறார் கவலைகள் வேண்டாம் எனக்கு வேலையே கிடைக்கலீங்க ரொம்ப நாளா கஷ்டப்படுறேன் மீன் கிடைச்சாலும் அந்த வேலை பறி போயிடுது எங்கே நினைச்சு நிக்க முடியல மீண்டும் மீண்டும் குழப்பங்களை சந்திச்சிட்டு இருக்கிறேன்னு நினைச்சிக்கணா கண்டிப்பா அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம் இந்த சுக்கர பகவான் இந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இல்ல இருந்தே உங்களுக்கு இதற்குரிய வாய்ப்புகள் கிடைச்சிடும் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணினால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது இது மாலவிகா யோகம் சுக்கரன் டைரக்டா உங்க ராசியை பாக்குறாரு நூத்தி எண்பது டிகிரியில பாக்கிறாரு இதுல தனஸ்தானத்துல குரு வேற ஸ்ட்ராங்கா நிற்கிறாரு இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்ச வரம் குறிப்பா தனஸ்தானத்தில் இருக்கிற குருவும் இரண்டாம் வீட்டிற்கு அதிபதி ஏழாம் வீட்டில் நிற்கிறதுனால செல்வாக்கு மட்டுமல்லாமல் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு மாபெரும் வளர்ச்சிகள் கிடைக்க போகுது சுக்கரன் குறிப்பா கலைத்துறை சினிஃபீல் இருக்கிறவங்களுக்கு திடீர் திருப்பங்கள் உண்டாகும் பெரிய பெரிய மாற்றங்கள் கிடைக்கும் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் சந்திக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது ஆக மொத்தத்தில் உங்களது வாழ்க்கையில இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரமா இருக்கும் அப்போ இந்த ஸ்தானபலம் வந்து இதற்கு மட்டுமான இந்த ஜவுளி இருந்து டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து இந்த வியாபாரம் இந்த ஏழாம் இருக்கிற சுக்கிரன் வந்து ஒரு கனெக்ட் ரொம்ப தொலைத்தொடர்பு வெளிநாடு வெளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளுக்கு முயற்சி பண்றவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும் அதுவும் இந்த லக்னம் வந்து உங்க ராசி வந்து பாத்தீங்கன்னா மேஷம்ன்றதுனால ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கை கூடி வரும் கடந்த காலகட்டங்களில் எல்லாம் முடிஞ்சு பக்கமா நெருங்கி வந்து விலைகிணிக்கும் இது எல்லாமே முடியும் உங்க குடும்பத்துல உங்க சொத்துக்களை விற்க முடியாமலையோ வாங்கின சொத்தை கரையும் பண்ண முடியாமலையோ குழப்பத்துல இருக்கிறீங்கன்னா அந்த பிரச்சனை இந்த தருணத்தில் சரியாக கூடிய ஒரு நேரமா இது இருக்கும் அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய சிரமங்கள் மேசராஸ் என்பர்கள் வாழ்க்கையில ஒரு குடுக்கல்வாங்கல மட்டும்தான் பிரச்சனை ஏன்னா குடும்பத்தினையும் சில பிரச்சனைகளை சந்திச்சு மன உளைச்சலுக்கு ஆளா இருக்கிறீங்க உங்களுக்கு வேண்டியவங்க கூட பிறந்தவங்க உங்க கண்ணை ஒரு நிலைமை இந்த நிலை மீண்டும் வெளியில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் எல்லாமே சிலருக்கு உண்டாகும் இருக்கும் இதனால பிள்ளைகள் பிரிஞ்சு நிற்கக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க இதுல இருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு நல்ல மேன்மையான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தருணமா இருக்கும் மேஷராசி அன்பர்களே திருமணம் ஆகலும் நினைச்சீங்கன்னா இப்ப திருமணம் கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் சுக்கரனும் பலம் பெற்றுட்டார் குரு உட்கார்ந்த வீட்டிற்கு அதிபதி குருவும் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துட்டார் குடும்ப விருதி கிடைக்க போகுது திருமணம் நடக்க போகுது ரொம்ப நாளா சில மன அழுத்தங்களும் பார்த்த கணவன் அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறு மணமகளும் சரி மணமகளுக்கு மனு மகனும் சரி நடக்கலை அமையல நினைச்சிங்கன்னா இப்போ நடக்க போகுது கிடைக்க போகுது அந்த வாய்ப்பை மிஸ் பண்ண வேண்டாம் உங்களுடைய வளர்ச்சி பெரிய லெவல்ல மேன்மை அளிக்கும் ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆகிருக்குன்னு நினச்சிங்கன்னா மீண்டும் மறுமணம் உண்டாகும் சில வீண் பழிகளும் தேவையில்லாத சிக்கல்களும் மூன்றாவது நபர்களால் வந்த சில இடைஞ்சல்களால் குடும்பம் பிரிஞ்சு இன்னைக்கு டைவர்ஸ் ஆகி மறுமணத்திற்குண்டான ஒரு வாய்ப்பு எனக்கு மீண்டும் அமையுமா நினைச்ச உங்களுக்கு இப்போ அதற்குரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்க போகுது நடக்க போகுது மூவ் பண்ணுங்க குடும்பத்துல ரொம்ப நாளா பாக்கியம் கிடைக்கல என்னன்னே தெரியல எவ்வளோ முயற்சி எடுத்து புத்திரபாகியம் எனக்கு அமையல எல்லா விதத்திலையுமே ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறை நிறைகளுக்கு இந்த ஸ்தலத்துக்கு போங்க இந்த தெய்வத்தை வழிபடுங்கன்னு சொல்லி அதற்கு போய் வந்து கூட அதற்குரிய வாய்ப்புகள் நெருங்கி வந்து வேலைக்கு போயிட்டே இருக்கு தெரியல என்ற குழப்பத்துல இருக்கிறீங்கன்னா கவலைகள் வேண்டாம் அதற்குரிய வாய்ப்பும் அவரது பார்வை மாற்றங்களும் வாழ்க்கையில தேவையில்லாத சிக்கல்களும் குழப்பங்களும் திருமண மேன்மையிலும் தடப்பட்டு இருக்குன்னு நினைக்கிதுன்னா அந்த பிரச்சனைகள் நீங்க நீங்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும் அவர்களது வாழ்க்கையில ஒரு மாபெரும் மாற்றங்களை அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் குறிப்பா உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும் ஆக மொத்தத்தில் மேஷராசி என்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்கும் முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும்